மாலை சூட்டி ஒரு கூடையில வச்சுட்டு சில வேலைகளை முடித்து விட்டு திரும்ப அந்த மாலையை எடுத்துன்னு போய் வடபத்திர சாய்க்கு சுட்டுவார். அதை போல ஒரு நாள் வச்சுட்டு போகும்போது கோதைக்கு தோன்றியதாம், இந்த மாலை கண்ணனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய மாலை, கண்ணன் யார்? என்னோட கணவன், அதனால அந்த மாலையை போட்டு பார்த்தா என்ன தவறு கிடையாது, கண்ணனுக்கு உகப்பாளவளா நான் அப்படின்னு பார்க்கணும்னு அந்த மாலையை எடுத்து தான் சூட்டி கணத்து தண்ணீரில் அழகு பார்த்து கொண்டிருந்தாள். அப்பா வர அரவம் கேட்ட உடனே கடகடன்னு அந்த மாலையை வந்து அந்த கூடையில வச்சுட்டு திரும்ப தன்னோட வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுவார். இப்படி நல்லா நிறைய நாள் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் எப்போதும் போல பெரியாழ்வார் பூவை வச்சுட்டு மாலையை வைத்து விட்டு வெளியில போயிட்டு சீக்கிரம் வந்துட்டார். அது தெரியாம கோதை மாலையை போட்டு அணிந்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த உடனே பெரியாழ்வாருக்கு கோபம் வந்து விட்டது. இதுவரை தன்னோட பெண்கிட்ட கோபமே படாத பெரியாழ்வார் கோதையிட்ட கோவிச்சுக்கிறார். கோதை, என்ன காரியம் செய்கிற நீ? பகவானுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய மாலையை ஒரு மானிடவர் போட்டு பார்க்கலாமா? இது மாதிரிலாம் இனிமே செய்யாத அப்படின்னு திட்டி விட்டு நந்தவனத்துக்கு திரும்ப ஓடுறாரு. இன்னும் மலர்கள் இருந்தா திரும்ப மாலை கட்டி வடபெரும் கோயில் உடையவனுக்கு போட்டுடலாமேன்னு. ஆனா மலர்களே இல்லை. வருத்தத்தோடையே தானும் சாப்பிடாம படுத்து தூங்கிட்டார். கோதையும் நொந்துகிறார். அப்பாவுக்கு நம்மளோட மனசு புரியவே மாட்டேங்கிறது. நம்மளும் கண்ணனையே நினைச்சு அவனையே மறுமணம் அவனையே கல்யாணம் செய்துக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கோம். ஆனா இந்த அப்பாவுக்கு இது புரியவே மாட்டேங்கிறது. இதுக்கு போய் நம்மளை கோவிச்சுக்கிறார். ஏன் கண்ணனுக்கு போட வேண்டிய மாலை தானே, நான் போட்டுருந்தா என்ன தவறு அப்படின்னு நினைத்து கொண்டே கண்ணன்ட்ட சொல்றாளாம், கண்ணா நான் போய் எப்படி நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன், நானா எப்படி எங்க அப்பாட்ட சொல்றேன், நீ தானே இதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்யணும், நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க போற, நீ தான் போய் சொல்லணும் எங்க அப்பாட்ட முதல்ல அப்படின்னு கண்ணன்ட்ட சொல்லிட்டு கண்ணனையே நினைத்து கொண்டு அவனையே நினைத்து உருகி கொண்டே கண்ணா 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 என்று கதறினேன் காணேனே கண்ணனே காணேனே கண்ணா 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 என்று கதறினேன் காணேனே கண்ணனே காணேனே. சித்தம் எப்படியோ செப்பிடுவாய் கண்ணா, சோதனை செய்திடு வேதனை தாளேனே. சோதனை செய்திடு வேதனை தாளேனே. கண்ணா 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 என்று கதறினேன் காணேனே கண்ணனே காணேனே. கனவிலும் நினைவிலும் நினைந்து நினைந்துருகி பாதம் தனை நோக்கி தவம் கிடந்தேன். கனவிலும் நினைவிலும் நினைந்து நினைந்துருகி உன் பாதம் தனை நோக்கி தவம் கிடந்தேன். மனமறில் தொரு பிழை செய்தறியேன் யான், மனமறில் தொரு பிழை செய்தறியேன் யான். கருணை கொண்டனே கடை கண் பார்த்தருள், கருணை கொண்டனே கடை கண் பார்த்தருள். கண்ணா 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 என்று கதறினேன் காணேனே கண்ணனே காணேனே.